அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் எங்கே வரப்போகிறோன்னு சொல்லிட்டு. அதாவது குற்றாலத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம், சரிங்களா? குற்றாலம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சது குற்றால அருவி தான் நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இங்கே மெயின் இல்லை. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவாலயமும் இருக்குது. அதாவது குற்றாலீஸ்வரர் திருக்கோவில்னு மிக அற்புதமான ஒரு கோவில் இருக்குது. நம்ம இந்த குற்றால அருவியை பற்றியும் இதுக்கு அருகில் உள்ள அந்த சிவன் கோவிலை பற்றியும் தான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்க நீங்களே போயிட்டு குற்றாலத்தில் இந்த அருவியில் குளித்த மாதிரியும் அடுத்தது அருகில் உள்ள குற்றாலநாதேஸ்வரரை நீங்களே போயிட்டு பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த குற்றாலம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். அதாவது தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் தான் இந்த குற்றாலம் இருக்கு. அதாவது தென்காசியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல திருநெல்வேலியில் இருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த குற்றால அருவி மற்றும் குற்றாலநாதீஸ்வரர் திருக்கோவில் இங்கு தான் அமைந்துள்ளது. அதே போல இந்த அருவி தென்னகத்தின் மருந்து நீரூற்று என்று சொல்லப்படுகிறது. அது என்ன மருந்து நீரூற்றுனா ஆரோக்கியமான நீரூற்று என சொல்லப்படுகிறது. ஏன்னா இங்கு இந்த குற்றால அருவியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மூலிகைகளால் கலந்து வரும் தண்ணீர் என்பதால் இதில் நீராடுவது மிகவும் ஆரோக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த அருவியை பொறுத்த வரைக்கும் பல மூலிகைகளில் கலந்து இந்த நீர் வருவதால் இதில் நம்ம குளிச்சா நமக்கு எவ்வளோ நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா அவ்வளோ நல்லது இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதனால தான் குற்றாலம் வந்தாலே கம்பல்சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த குற்றால அருவியில குளிச்சுட்டு போறாங்க, சரிங்களா? அதே போல இந்த குற்றால அருவி மேற்கு தொடர்ச்சி மலையில் சிற்றருவி, மணிமுத்தாறு அருவி, பச்சை அருவி மற்றும் தாமிரபரணி ஆறுகளின் பிறப்பிடமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த எல்லா ஆத்தோடைய பிறப்பிடம் தான் இந்த குற்றால பேரருவின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மீடியமாக தான் ஆனால் வந்தது. நாங்கள் போகும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது குளிக்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகாலையிலேயே போயிட்டோம். ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு போயிட்டோம். அப்பயே அங்கே அவ்வளோ அதிகமான கூட்டம் இருந்தது காலையிலேயே. ஏன்னா நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா சபரிமலை சீசனில் தான் போனோம். அதனால ஐயப்ப பக்தர்கள் ரொம்ப அதிக அளவில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருந்தாங்க. அந்த அதிகாலையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த குற்றால அருவியில குளிச்சுட்டு அடுத்தது அருகில் உள்ள குற்றாலநாதரை பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்யறதுக்காக அனைவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவலோட பார்த்தீங்கன்னா இருந்ததா இருந்தாங்கன்னு சொல்லலாம். இங்க அந்த சபரிமலை பக்தர்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருந்தாங்களோ அதே போல சுற்றுலாவா வந்த பக் பக்தர்களும் அதாவது சாரி மக்களும் பார்த்தீங்கன்னா இங்க அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாவே வந்திருந்தாங்கன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இந்த அருவியோடைய உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் இருநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரத்துல இருந்து நீர் கீழ வியறதால நம்ம அதுல போயிட்டு குளிக்கும் போது அந்த தண்ணி நம்ம மேல வீயுது பார்த்தீங்கன்னா தம்ம தம்ம தம்முன்னு. அப்படி வியும் போது நமக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனையும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடம்பு அச்சு போட்ட மாதிரி இருக்குன்னுலாம் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எல்லாரும் போயிட்டு இதுல குளிக்கும் போது உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் ஆகுது. அவ்வளோ தெளிவா பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஒரு புது எனர்ஜி கிடைக்குதுன்னே சொல்லலாம் இந்த குற்றால அருவியில குளிக்கும் போது. சரிங்களா? பாருங்க, இப்போ எட்ட இருந்து அதாவது நாங்க குளிச்சு முடிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு போயிது நல்லா வெடிஞ்சிருச்சு. அதனால எட்ட இருந்து காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த குற்றால அருவி அற்புதமா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே போயிட்டு கீழே கீழே இருந்து நான் உங்களுக்கு மேலே காட்டுறேன் பாருங்க வீடியோ. அதே போல நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியும் காட்டுறேன். அந்த டாப்ல இருந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியும் காட்டுறேன். தண்ணி வீர அழகா பாருங்க, எவ்வளோ அற்புதமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நீங்க பார்க்கும்போது தெரியும் இது ரொம்ப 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 கம்மின்னு சொல்லலாம். இதுக்கே அங்க குளிக்கும் போது பாத்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு நம்ம மேல வீயுது. ஒரு சில டைம்ல அந்த மழை சீசன்ல ஃபுல்லா தண்ணி வரும். அப்போ குளிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அலோ பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா காட்டாத்து வெள்ளம் மாதிரி பாத்தீங்கன்னா அருவியில தண்ணி வீயும் போது அங்க அலோடே கிடையாது குளிக்கிறதுக்கு. பல நாட்கள் இந்த குற்றால அருவியை பொறுத்த வரைக்கும் பல நாட்கள்ல குளிக்கிறதுக்கு தடையை பார்த்தீங்கன்னா அங்குள்ள நிர்வாகம் பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பாங்க அப்பப்போ. ஏன்னா அப்பதான் விபத்துக்கள் எதுவுமே ஏற்படாம இருக்கிறதுக்காக. பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்கிறது பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா கண்குள்ளா காட்சின்னு சொல்லலாம் அந்த குற்றால அருவியை பார்க்கறதுக்கு. அதுலயும் போயிட்டு குளிச்சுட்டு வந்து அதை பார்க்கறது வேற ஒரு ரசனை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான தகவல், இந்த குற்றாலத்துல இந்த ஒரு அருவி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு கிடையாது. இந்த குற்றாலத்தை சுத்தி அதாவது சுமார் ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் அளவுல மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது அருவிகள் இங்க இருக்கு. வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா நீங்க இந்த மொத்த அருவியை நீங்க சுத்தி பார்க்கலாம். இந்த குற்றாலத்தை சுத்தி இன்னும் இருக்கிற அருவிகள் பெயர்லாம் சொல்றேன் பாருங்க. சிற்று அருவி, செண்பகாதேவி அருவி, தேன் அருவி, ஐந்தருவி, பயந்தோட்ட அருவி, புலி அருவி, பாலருவி, கடைசியா நம்ம பார்க்கறது பழைய குற்றால அருவி. சரிங்களா? இது போல இங்க பல அருவிகள் இங்க இருக்கு. நீங்க இந்த ஒரு அருவியில மட்டும் குளிச்சுட்டு போவாதீங்க. வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாவே நீங்க அருவியில ஃபுல்லா நீங்க குளிக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இங்க பல எண்ணற்ற அருவிகள் இங்க இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேல இருந்து வர தண்ணி கம்மியா தான் வர மாதிரி நமக்கு தெரியுது ஜூம் பண்ணி பார்த்தா. ஆனா அது கீழே வந்து விய்யும் போது பரவலா எப்படி வீதுன்னு சொல்லிட்டு பாருங்க. அதனுடைய கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு நமக்கு இரண்டு கண்கள் போதாதுன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். கண்டிப்பா குற்றாலம் வந்தீங்கன்னா இந்த அருவியில குளிச்சுட்டு கண்டிப்பா போங்க. அதே போல இங்க பக்கத்துல இருக்கிற குற்றாலநாதர் ஈஸ்வரரையும் நீங்க தரிசனம் செஞ்சுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.